India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore, welcomes you for an exclusive inside tour for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம். நான்கு பேருக்கு நியமன எம்பி பதவி ஜனாதிபதி முர்மு அறிவிப்பு. ராஜ்யசபாவில் மொத்தம் இருநூற்று நாற்பத்தைந்து எம்பிக்கள் உள்ளனர். இதில் இருநூற்று முப்பத்து மூன்று பேர் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் சட்டசபை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மீதியுள்ள பனிரண்டு பேர் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுகின்றனர். கலை, இலக்கியம், விளையாட்டு, தொழில்துறை, சமூக சேவை, பத்திரிகையாளர் என பலதரப்பட்ட ஆளுமைகளின் பெயர்களை மத்திய அரசு பரிந்துரை செய்யும். அதனை ஏற்று ஜனாதிபதி அந்த பட்டியலில் உள்ளவர்கள் ராஜ்யசபா எம்பியாக ஒப்புதல் வழங்கி அறிவிப்பார். அவர்கள் ராஜ்யசபா தலைவர் பொறுப்பு வகிக்கும் துணை ஜனாதிபதி முன்னிலையில் எம்பியாக பதவியேற்பர். தற்போது நான்கு பேருக்கு நியமன எம்பி பதவியை ஜனாதிபதி திரௌபதி முர்மு அறிவித்துள்ளார். மும்பை பயங்கரவாத தாக்குதல் வழக்கை அரசு தரப்பில் முன்னின்று நடத்திய பாஜ மூத்த வழக்கறிஞர் உஜ்வல் நிகம், வெளியுறவுத்துறை முன்னாள் செயலாளர் ஹர்ஷ்வர்தன் ஷ்ரிங்லா, கேரளாவை சேர்ந்த கல்வியாளர் சதானந்தன் மாஸ்டர், வரலாற்று ஆய்வாளர் மீனாட்சி ஜெயின் ஆகிய நான்கு பேரும் ஜனாதிபதியால் ராஜ்யசபாவுக்கு நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் விரைவில் ராஜ்யசபா தலைவர் பொறுப்பு வகிக்கும் துணை ஜனாதிபதி முன்னிலையில் எம்பியாக பதவியேற்பர் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அருகில் நெருங்கக்கூட முடியல. டேங்கர் ரயில் தீ விபத்தில் பகீர். தண்டவாளத்தில் பரவும் தீ. திருவள்ளூர் அருகே ஐம்பத்தி இரண்டு டேங்கர்களில் எரிபொருள் ஏற்றி சென்ற சரக்கு ரயில் தடம் புரண்டு தீப்பிடித்தது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க போராடியும் கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. எட்டு பெட்டிகள் எரிந்து நாசமானது. விபத்து ஏற்பட்ட இடத்திற்கு அறுபது பேர் கொண்ட இரண்டு தேசிய பேரிடர் மீட்புக் குழு விரைந்துள்ளது. இப்போது பாதிப்பு இல்லாத பெட்டிகளை தனியாக கழற்றி அகற்றும் முயற்சிகள் நடந்தது. டீசல் ஏற்றி வந்த டேங்கர் ரயில் என்பதால் தீ தானாக கொஞ்சம் கொஞ்சமாக அணைந்தால் மட்டுமே தீயணைப்பு வாகனங்கள் மூலம் நுரை தண்ணீர் பாய்ச்சி கட்டுப்படுத்த முடியும் என கூறப்படுகிறது. விபத்து நடந்த இடத்தில் திருவள்ளூர் கலெக்டர் பிரதாப் ஆய்வு நடத்தினார்.
இதில் முக்கியமாக என்னென்னா வந்து இந்த ஃபர்தர் ஃபயர் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபோர் போகீஸை மட்டும் விட்டுட்டு மற்ற போகீஸ் எல்லாம் நம்ம வந்து டிட்டாச் பண்ணி நம்ம கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிட்டோம். அதனால ஃபயர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபயர் மூலியமாக மா பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் பக்கத்து இடங்கள்ல இருந்தும் நிறையா ஃபோம் வெஹிக்கிள்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி இப்போ வந்து ஒரு நான்கைந்து வெஹிக்கிள் வந்து இப்போ வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் வெஹிக்கிள்ஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய மருத்துவத்துறையில் மூலியமாக பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கிற கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள இமீடியட்டாக கொஞ்சம் தள்ளி எவாக்குவேட் பண்ணுறதுக்கும் சென்னைக்கும் அனுப்புறதுக்கான நடவடிக்கையை நம்ம கல்லூரி முதல்வரும் மருத்துவக் கல்லூரி முதல்வரும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரும் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. காவல்துறை சார்பாக எங்கேயும் மக்கள் கூடாமல் இருந்து தேவையான இடங்களில் டிராஃபிக் இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக காவல்துறை நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் காலையிலேருந்து இந்த ஸ்பாட்லையும் சரி சுற்றி இருக்கிற ஏரியாலையும் இருக்கிற அனைத்து நடவடிக்கைகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது போக நம்முடைய உள்ளாட்சித்துறையிலேருந்து இங்கே இருக்கிற வீடுகளில் இருக்க பீப்புளை கொஞ்சம் எவாக் ஏன்னா முக்கியமாக நிறைய senior citizens, asthma related patients இருந்தால் அவங்களை இமீடியட்டாக எவாக்குவேட் பண்ணி அவங்கள வந்து நம்ம நியர்பை பெரிய குப்பம் அரசு பள்ளியில் நம்மளுக்கு உணவும் அரேஞ்ச் பண்ணிடுறோம். அங்கே அவங்கள தங்க வச்சு தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். மீட்பு பணிகள் நீங்களே பார்க்குறீங்க, விரைவாக மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். விரைவில் இந்த ஃபயர் வந்து கட்டு கட்டுக்குள் வரும் என நம்புகிறோம். மக்கள் வந்து எங்கே நம்ம வந்து இப்போ இமீடியட்டாக இருக்கிற ஒன் டூ கிலோமீட்டர்ஸில் இருக்க மக்களை நம்மளே எவாக்குவேட் பண்ணிடுறோம். அது போக இருக்கிற ஸ்மோக்கில் முக்கியமாக அந்த பேஷண்ட்ஸ் ஆஸ்துமா அந்த மாதிரி ஸ்மோக் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் மட்டும் இமீடியட்டாக அவங்க கொஞ்சம் வேறு பிளேஸ்க்கு போய்க்கிறது நல்லது. மற்ற இடங்கள்ல அரசாங்கமே அவங்கள வந்து எவாக்குவேட் பண்ணுறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுட்டு இருக்கோம். நன்றி.
சார், இது பீக் ஹவர்ஸ்ல இந்த விபத்து நட நடந்திருக்கு. இப்போ ரயில் பயணிகள் வந்து மாற்று வழியில பயணம் செய்யறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யப்பட்டு?
ஆ இப்போ ரயில் வர ரயில்கள் எல்லாம் நம்ம திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ப்ளஸ் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்டேஷன்லேயே ஸ்டாப் பண்ணி அங்கேருந்து நம்ம வந்து வெஹிக்கிள்ஸ் மூலியமாக நியர்பை பெரிய டவுனுக்கு நம்ம அனுப்பிச்சிடுறோம். அங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மூலியமாக அவங்களுக்கு பஸ்ஸஸ் அரேஞ்ச்.
சாரி மா மாடல் சர்க்காராக மாறிவிட்டது திமுக சர்க்கார். விஜய் ஆவேசம். திமுக ஆட்சியில் போலீஸ் விசாரணையின் போது மரணமடைந்த அஜித்குமார் உள்ளிட்ட இருபத்தி நான்கு பேரின் மரணத்திற்கு நீதி கேட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னை சேப்பாக்கத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் பங்கேற்று பேசிய தவெக தலைவர் விஜய் முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக சாடினார். அனைத்து சம்பவங்களிலும் கோர்ட் தலையிட்டு கேள்வி கேட்க வேண்டுமென்றால் உங்கள் ஆட்சி எதற்கு என்றும் கேள்வி எழுப்பினார்.
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க. அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க. சாத்தான்குளம் ஜபராஜ் பெனிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே. அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சிக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு காரணம். இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித்குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்? எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும். இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். டிவிகே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும்.
பா வடிவ இருக்கை அமைவதை விட வகுப்பறையும் ஆசிரியரும் முக்கியம். தமிழக அரசுக்கு அன்புமணி அட்வைஸ். தமிழகத்தில் பள்ளி வகுப்பறைகளில் மாணவர் இருக்கைகளை பா வடிவில் அமைக்க பள்ளிக்கல்வி இயக்குநரகம் ஆணை பிறப்பித்தது. ஆனால் அந்த உத்தரவை மீண்டும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. இதுகுறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கருத்து தெரிவித்துள்ளார். பா வடிவில் வகுப்பறைகள் ஒருபுறம் இருக்கட்டும், மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு அடிப்படை தேவை ஆசிரியர்களும் வகுப்பறைகளும் தான். ஆனால் தமிழகம் முழுவதும் மூன்றாயிரத்து எண்ணூறு தொடக்கப் பள்ளிகளில் ஐந்து வகுப்புகளை கையாள்வதற்கு தலா ஒரு ஆசிரியர் மட்டுமே இருக்கின்றனர்.
மீதமுள்ள இருபத்தைந்தாயிரத்து அறுநூற்று பதினெட்டு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் சராசரியாக ஒரு பள்ளிக்கு இரண்டு புள்ளி ஐந்து ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளனர். இவ்வளவு குறைவான விகிதத்தில் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு அரசு பள்ளிகளில் தரமான கல்வியை எப்படி வழங்க முடியும்? பெரும்பாலான பள்ளிகளில் வகுப்பறை கட்டிடங்கள் இடிந்து விழும் நிலையில்தான் உள்ளன. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் புதிய வகுப்பறைகள் கட்ட ஏழாயிரத்து ஐநூறு கோடி ஒதுக்கப்படுவதாக அறிவித்தனர். ஆனால் எத்தனை வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்துள்ளன என்பது அரசுக்கே வெளிச்சம். புதிய வகுப்பறை கட்டிடங்களிலும் கூரை சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து விழுவது வாடிக்கையாகிவிட்டது. மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கப்பட வேண்டுமென்றால் அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் மட்டும் குறைந்தது ஒரு லட்சம் வகுப்பறைகள் கட்டப்பட வேண்டும். ஒரு லட்சம் ஆசிரியர்கள் புதிதாக நியமிக்கப்பட வேண்டும். அதை விடுத்து பாவடிவில் இருக்கைகளை அமைப்போம் என்பதெல்லாம் கண்ணாடியை திருப்பினால் ஆட்டோ எப்படி ஓடும் என்பதற்கு இணையான நகைச்சுவையாகவே அமையும் என்றும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.
ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் கடனை அடைக்க மாமியாரை காலி செய்த மருமகன், ஷாக்கிங் மர்டர் பிளான். ஆந்திராவின் சித்திப்பேட்டை மாவட்டம் தோகுடா மண்டலம்பெட்டா மசன்பள்ளியை சேர்ந்தவர் டல்லா வெங்கடேஷ். அதே பகுதியைச் சேர்ந்த தட்டிக்கொண்டா ராமம்மாவின் மகளை சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். விவசாய தொழில் செய்து வந்த வெங்கடேஷ் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை கடனில் சிக்கினார். கடனை அடைக்க முடியாமல் தவித்த வெங்கடேஷ் அதற்காக திட்டம் ஒன்றை தீட்டினார். மாமியார் ராமம்மா பெயரில் போஸ்ட் ஆபீஸில் ஆண்டுக்கு எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய் செலுத்தி பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு ஆக்சிடென்ட் பாலிசி எடுத்தார். எஸ்பிஐயில் ஆண்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி நாற்பது லட்சத்துக்கு ஒரு ஆக்சிடென்ட் பாலிசி எடுத்தார். விவசாய காப்பீட்டிற்காக ஐந்து லட்சம் பெறலாம் என தனது சகோதரன் கருணாகரன் பெயரில் இருந்த இருபத்தெட்டு குண்டா நிலத்தையும் மாமியார் பெயரில் மாற்றி எழுதினார். பின்னர் கருணாகரின் உதவியுடன் மாமியாரை கொல்ல முடிவு செய்தார். விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு பெற அதிகாரிகளை சந்திக்க வேண்டும் என சொல்லி மாமியாரை அழைத்துள்ளார். கடந்த ஏழாம் தேதி மாமியார் ராமம்மாவை விவசாய நிலம் அருகில் உட்கார வைத்துவிட்டு வயலுக்குள் சென்று வருவதாக சொல்லி சென்றுவிட்டார். அந்த நேரம் வாடகை காரை எடுத்து வந்த கருணாகர் ராமம்மா மீது ஏற்றிவிட்டு சென்றார். கார் மோதியதில் அதே இடத்தில் ராமம்மா இறந்தார். தனது மாமியார் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி இறந்துவிட்டதாக வெங்கடேஷ் போலீசில் புகார் அளித்தார். விபத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போலீசார் ராமம்மா பெயரில் சமீபத்தில் விபத்து காப்பீடு செய்திருந்ததால் சந்தேகமடைந்தனர். தொடர்ந்து விசாரித்தபோது விபத்தை ஏற்படுத்தியது வாடகை கார் என்பதும் அதை எடுத்து சென்றது வெங்கடேஷ் சகோதரர் கருணாகர் என்பதும் தெரிந்ததால் சந்தேகம் வலுத்தது. இருவரையும் பிடித்து விசாரித்தபோது கடனை அடைக்க இன்சூரன்ஸ் பணத்துக்காக திட்டம் போட்டு ராமம்மாவை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து வெங்கடேஷ் அவனது சகோதரர் கருணாகர் இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
வில்லத்தனத்தால் ரசிகர்களை மிரட்டிய கோட்டா சீனிவாசராவ் மரணம், திரை உலகினர் திரண்டு அஞ்சலி. பிரபல தெலுங்கு நடிகர் கோட்டா சீனிவாசராவ் இன்று அதிகாலை காலமானார். அவருக்கு வயது எண்பத்து மூன்று. கடந்த சில நாட்களாக வயது முதிர்வால் உடல்நலம் பாதித்திருந்த நிலையில் ஹைதராபாத் பிலிம் நகரில் உள்ள அவரது வீட்டில் உயிர் பிரிந்தது.
வயது முதிர்வால் நடக்க முடியாமல் போன போதும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை படங்களில் நடித்தார் கோட்டா ஸ்ரீனிவாசராவ். அவர் கடைசியாக தெலுங்கில் நடித்த ஸ்வர்ண சுந்தரி படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியானது. இரண்டாயிரத்தி மூன்றில் ஹரி இயக்கத்தில் விக்ரம் நடித்து வெளியான சாமி படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். அந்த படத்தில் பெருமாள் பிச்சை என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் தனது தனித்துவ நடிப்பால் தமிழ் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். தொடர்ந்து குத்து, ஜோர், ஏய், திருப்பாச்சி, பரமசிவன், சத்யம், கோ, சாமி இரண்டு என பல தமிழ் படங்களில் நடித்து தனது வில்லத்தனத்தால் மிரட்டியவர் கோட்டா சீனிவாசராவ். தனது நாற்பது ஆண்டு கால சினிமா பயணத்தில் தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம், இந்தி மொழிகளில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். கோட்டா சீனிவாசராவ் நடிப்பில் மட்டுமல்ல, அரசியலிலும் கால் பதித்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை விஜயவாடா கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக பணியாற்றியிருக்கிறார். பத்மஸ்ரீ, ஒன்பது நந்தி விருதுகளையும் பெற்றிருக்கிறார். கோட்டா சீனிவாசராவின் மறைவுக்கு சினிமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கோட்டா சீனிவாசராவ் உடலுக்கு முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு, நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், அரசியல் கட்சியினர் பலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கோட்டா ஸ்ரீனிவாசராவ் ஜூலை பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டில் ஆந்திராவின் ஒருங்கிணைந்த கிருஷ்ணா மாவட்டம் காங்கிபாடுவில் பிறந்தவர். தந்தை சீதா ராமஜெயனுலு ஒரு டாக்டர். சிறு வயதில் தனது தந்தையைப் போலவே டாக்டராக வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் பள்ளி பருவத்திலேயே நாடகங்களில் நடிக்க ஆர்வம் இருந்ததால் நடிக்க விரும்பினார். பட்டம் பெற்ற பிறகு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை பெற்றவர். நடிப்பை தனது தொழிலாக மாற்றிக்கொண்டார். கோட்டா ஸ்ரீனிவாசராவ் ருக்மணி தம்பதிக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்த மகன் கோட்டா வெங்கட ஆஞ்சநேய பிரசாத் விபத்தில் இறந்துவிட்டது குறிப்பிடத்தக்கது.